திருப்பாடல் இருபத்தி இரண்டு துயர் மிகு புலம்பல் என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்னை காப்பாற்றாமலும் நாம் தேங்கி சொல்வதை கேளாமலும் ஏன் வெகு துளையில் இருக்கின்றீர் என் கடவுளை நான் பகலில் மன்றாடுகின்றேன் நீ பதில் அளிப்பதில்லை இரவிலும் மன்றாடுகின்றேன் எனக்கு அமைதி கிடைப்பதில்லை நீரோ தூயவராய் விளங்குகின்றீர் இஸ்ரேலின் புகழ்ச்சிக்கு உரியவராய் வீற்றிருக்கின்றீர் எங்கள் மூதாதையர் உண்மையில் நம்பிக்கை வைத்தனர் அவர்கள் நம்பியதால் நீர் அவர்களை விடுவித்தீர் உண்மை அவர்கள் வேண்டினார்கள் விடுவிக்கப்பட்டார்கள் உண்மை அவர்கள் நம்பினார்கள் ஏமாற்றம் அடையவில்லை நானும் ஒரு புழு மனிதனில்லை மானிடரின் நிந்தைக்கு ஆளானேன் மக்களின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன் என்னை பார்ப்போர் எல்லாரும் ஏளனம் செய்கின்றனர் உதட்டை பிதுக்கி தலையசைத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே அவர் இவனை மீட்கட்டும் தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றனர் என்னை கரப்பையன் என்று வெளிக்கொணந்தவர் நீரே என் தாயிடம் பால் குடிக்கையிலேயே என்னை பாதுகாத்தவரும் நீரே கருப்பையில் இருந்தே உம்மை சார்ந்திருந்தேன் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என் இறைவன் நீரே என்னை விட்டு தொலையில் போய்விடாதேயும் ஏனெனில் ஆபத்து நெருங்கிவிட்டது மேலும் உதவி செய்வார் யாரும் இல்லை காளைகள் பல என்னை சூழ்ந்து கொண்டுள்ளன பாசானின் கொழுத்த எருதுகள் என்னை வளைத்து கொண்டன அவர்கள் என்னை விழுங்க தங்கள் வாயை அகலத் திறக்கின்றார்கள் இறை தேடி சீரை முழங்கும் சிங்கம் போல் பாய்கின்றார்கள் நான் கொட்டப்பட்ட நீர் போல் ஆனேன் என் எலும்புகள் எல்லாம் கழன்று போயின என் இதயம் மெழுகு போல் ஆயிற்று என் உள் உறுப்புகளின் நடுவே உருகி போயிற்று என் வலிமை ஓடு போல காய்ந்தது என் நாவு மேலன்னத்தோடு உட்டிக்கொண்டது என்னை சாவின் புழுதியிலே போட்டுவிட்டி தீமை செய்வோரின் கூட்டம் என்னை வளைத்துக் கொண்டது நாய்கள் என அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள் என் கைகளையும் கால்களையும் துளைத்தார்கள் என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணி விடலாம் அவர்கள் என்னை முறைத்து பார்க்கின்றார்கள் என் ஆடைகளை தங்களிடையே பங்கிட்டுக் கொள்கின்றனர் என் உடையின் மேல் சீட்டு போடுகின்றனர் நீரோ ஆண்டவரே என்னை விட்டு தொலையில் போய்விடாதேயும் என் வலிமையே எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும் வாளுக்கு இரையாகாதபடி என் உயிரைக் காத்தருடும் இந்த நாய்களின் வெறிய நின்று என் ஆறு உயிரை காப்பாற்றும் இந்த சிங்கங்களின் வாயிலிருந்து காட்டெருமைகளின் கொம்புகளில் சிக்கியுள்ள என்னை பெயரை என் சகோதரருக்கு அறிவிப்பேன் சபை நடுவே உம்மை புகழ்ந்து பாடுவேன் ஆண்டவருக்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள் யாக்கோவின் மரபினரே அனைவரும் அவரை மாட்சிமைப்படுத்துங்கள் இஸ்ரேல் மரபினரே அனைவரும் அவரே பணியுங்கள் ஏனெனில் அவர் எண்ணவில்லை அதை கவனியாமல் இருந்துவிடவில்லை தமது முகத்தை அவர்களுக்கு மறைக்கவும் இல்லை தம்மை நோக்கி அவர்கள் மன்றாடுகையில் அவர்களுக்கு செவி சாய்த்தார் மாபெரும் சபையில் நான் செலுத்தும் புகழ் உம்மிடமிருந்து எழுவதாக உமக்கு அஞ்சுவோர் முன்னிலையில் என் பொருத்தனைகளை செலுத்துவேன் எளியோர் உணவு உண்டு நிறைவு பெறுவர் ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக அவர்கள் இதயம் என்றென்றும் வாழ்வதாக பூபுலையின் கடையெல்லை வரை உள்ளோர் அனைவரும் இதை உணர்ந்து ஆண்டவர் பக்கம் திரும்புவர் பிற இனத்து குடும்பத்தார் அனைவரும் அவர் முன்னிலையில் விழுந்து பணிவர் ஏனெனில் அரசு ஆண்டவருடையது பிற இனத்தார் மீதும் அவர் ஆட்சி புரிகின்றார் மண்ணின் செல்வர் யாவரும் அவரே பணிவர் புழுதிக்குள் இறங்குவோர் யாவரும் தம் உயிரை காத்துக் கொள்ளாதோரும் அவரை வணங்குவர் வருங்கால தலைமுறையினர் அவரை தொழுவர் இனிவரும் தலைமுறையினருக்கு ஆண்டவரைப் பற்றி அறிவிக்கப்படும் அவர்கள் வந்து அவரது நீதியை அறிவிப்பர் இனி பிறக்கப் போகும் மக்களுக்கு இதை அவரே செய்தார் என்பர்